ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாங்களா? இது ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் தான். நம்ம உடம்புக்கு வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் மாதிரி தான். நான் நிறையா அப்படி போடுறேன்னே நினைக்காதீங்க. நான் எனக்கு வந்து ரீ ஃபீட்பேக் இருக்கிறதால தான் நான் திரும்ப திரும்ப அதை போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு துண்டு வந்து வெள்ளை பூசணிக்காய், இது ஒரு துண்டு வந்து சொரக்காய், இது அப்புறம் மூணு நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இந்து உப்பு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த இதை வந்து நம்ம தோல் எடுத்துடலாம். இதை தோல் எடுத்துட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம், மிக்சர் ஜாரில் சேர்க்க போகிறோம். தோல் எடுத்துட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லிக்காவை வந்து நான் இடி உரலில் போட்டு இடித்து இந்த மாதிரி விதை எடுத்துட்டேன். இது தேவையில்ல. இஞ்சியை வந்து நான் நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது தோல் எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து விதெல்லாம் நம்ம பிஞ்சு விதை தான் இருக்குது. இதனால இப்படியே நம்ம இப்படியே வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. விதை பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துடுங்க, வேண்டாம் நமக்கு. இது நான் விதை வந்து பிஞ்சு தான் எனக்கு, அதனால அதை பாருங்கள் அப்படியே கட் பண்ணும் போதே நமக்கு வருது பார்த்தீங்களா. அதே மாதிரி பூசணிக்காவையும் இதில் போட்டுங்க. அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பாப்பா ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பாப்பாவோடைய ஃப்ரெண்டோட பேர் வந்து பிருந்தா. அவங்க அம்மா பேர் ஏதோ சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மறந்துட்டேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது நான் கேட்டுட்டு சொல்கிறேன். இது நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு போடுறேன். நான் ரொம்ப வெயிட் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கேன். நல்லா தெரியுது, கால் வலி எல்லாமே இதாகுது. அதனால தான் சரி இதை நம்ம வீடியோவாக போடலாமேன்ட்டு. இந்த இஞ்சி இதில் போட்டுருங்க. இந்த நெல்லிக்காய் ஒரு மூணு நெல்லிக்காய் நான் எனக்கு மட்டும்தான் போடுறேன் இது. இந்த நெல்லிக்காவும் இதில் இடித்து இப்படி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை அப்படியே இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த இந்து உப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம், இங்கே பாருங்கள், இதுதான். இது வந்து இதில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நான் ஜூ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஓட்டி இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா நஸ் நல்லா மசிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இந்த பாருங்க நல்லா மசிஞ்சிச்சு பார்த்தீங்களா. அப்படியே இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஜூஸ் வடிகட்டுறது தான் இது. அதில் அப்படியே வடிகட்டிடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுங்க. இது நமக்கு தண்ணி இறங்கும். மறுபடியும் இன்னொரு வாட்டி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். நான் மறுபடியும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு மறுபடியும் அரைக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் ரெண்டாவது அரைச்சி போட்டுட்டேன். இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நமக்கு இதுவாகட்டும், அப்படியே தண்ணி இறங்கும் நமக்கு கொஞ்ச நேரம். அப்புறமா ஸ்பூன் வச்சு நம்ம இது பண்ணிவிட்டு அப்படியே குடிக்க வேண்டியது தான், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எல்லாமே சுத்தமாக வடிகட்டியாச்சு. நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அப்படியே கிளாஸில் ஊற்றி அப்படியே சாப்பிட வேண்டியது தான், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது, உடம்பு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி எதுவுமே ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு வந்து நம்ம வந்து ஆ அவங்க பாருங்கள், என் வாய் கொளருது என் பொண்ணு சொல்கிறா.
நாற்பத்தி எட்டு நாள்.
நாற்பத்தெட்டு நாள் நம்ம ட்ரை பண்ணிட்டு தான் நான் எதுவுமே வந்து உங்களுக்கு போடுறேன். அவ்வளோ இதுவாக இருக்குது நமக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.